வணக்கம். எத்தனையோ யோகங்கள் ஜோதிடத்தில் நூற்று இரநூறு கணக்காக முந்நூறு கணக்கான யோகங்கள், நூற்றுக்கணக்கான யோகங்கள் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய ஞானம் பொருந்திய ஞானிகளால் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக ராஜயோகம் என்பது எனக்கு தெரிந்தவரை மூன்றே ராஜயோகம்தான். ஒன்றது பர்வத ராஜயோகம், மற்றொன்று நீசபங்க ராஜயோகம், மற்றொன்று சிவராஜ யோகம். இன்று நாம் இந்த சிவராஜ சிறப்பு தென் பார்க்க போகிறோம். சிவராஜ யோகம் என்பது ஒருவனை நாடாளக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமாக எத்தனையோ பிரதமர்கள், ஆளுநர்கள், மிகப்பெரிய அதிகாரத்துவத்தை பிறக்கக்கூடிய அனைவருடைய ஜாதகத்திலுமே இந்த சிவராஜ யோகம் என்பது மிகவும் சிறப்பாக வேலை செய்கிறது. என்னோட அனுபவத்தை நான் பார்த்தவரை இந்த சிவராஜ யோகம் மிகவும் ஒரு அற்புதமான யோகம். இந்த சிவராஜ யோகம் எந்த கிரகத்தால் உண்டாகிறது என்றால் ராஜ கிரகமாகிய சூரியனாலும், மற்றொன்று மிக மிகவும் சுபரும் சுபராகிய மிகப்பெரிய சுபராகிய குரு பகவான் இணைவாலையும் அவருடைய பார்வையால் உண்டாகக்கூடிய இந்த யோகத்தை நாம் சிவராஜ யோகம் என்கிறோம். சிவராஜ யோகம் என்பது சூரியனும் குருவும் ஒரே ராசியில் கிட்டத்தட்ட ஒன்பது டிகிரிகள் இணையும் போது மிக ஒரு அற்புதமான அமைப்பாக ஒரு சிறந்த முதல் தரமான யோகமாகவும், மற்றொன்று சூரியனும் சூரியனும் குருவும் சமசப்தமாக ஏழுக்கு ஏழாக இருவரும் இருந்து தரக்கூடிய யோகமாகவும் வரக்கூடிய யோகம். அந் அப்போது இருவரும் ஐந்து டிகிரி இணையும் இணையும் போது குருவும் சூரியனும் ஐந்து டிகிரியில் இருவருடைய பார்வை ரொம்ப நெருக்கமாக இருக்கும் போதும் ஒரு அற்புதமான அமைப்பை தரும். ஏனென்றால் ஆனால் இங்கே வக்கரம் தான், குரு வக்கரமாக சிறப்பு. இங்கே நாம் யாருக்காக இந்த யோகம் பண்ணாலும் சூரியன் தான் இங்கே சுபத்துவம் பண்ணும். சூரியன் தான் நாடாள வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் சுபத்துவம் அடையும் போது இங்கே மிகப்பெரிய உயரிய பதவிகளை அதிகாரத்தை செலுத்தக்கூடியவனாகும். அந்த யோகத்தின் படிநிலையை பொறுத்து நாம் இங்கு அமையும் ஒரு கம்பெனியின் மேனேஜர் அல்லது ஒரு ஏரியா கவுன்சிலர் அல்லது ஒரு ஏரியாவுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், ஆளுநர், முதலமைச்சர், பிரதமர், இந்த இந்த இரு எல்லா உடைய பதவிகளுக்கும் நம்முடைய அளவு இருக்குல்ல, வேறுபாடு. அதே போல் அந்த யோகத்திலும் முதன்மையானது இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் போன்ற நான்காம் தரம் போன்ற யோக இந்த வேறுபாடும் இருக்குது. இங்கே மேசத்தில் குருவும் சூரியனும் இணைந்து வரக்கூடிய அந்த யோகம் முதல் முதல் தன்மையான முதல் தரமான யோகமாக அதிகாரத்தை செலுத்தக்கூடியவராக, அதிகாரப்பதி தளபதியாக, மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏனென்றால் அங்கே மேசத்தில் சூரியன் உச்சமாகி குரு இணையும் போது மிகப்பெரிய ஒரு அங்கே மேசத்திலிருந்து சிம்மத்தை சிம்மத்தை பார்ப்பார். குரு சுபத்துவப்படும் போது சிம்மம் சிம்மாதை வலுத்து சுபத்துவப்படும் போது சிம்மதையும் சுபத்துவப்பட்டு சிம்மம் சுபத்துவப்படும் போது ஒருத்தன் அதிகாரத்தை அரசு வேலை அதிகாரத்துவத்தை பிடிப்பது குரு மிகப்பெரிய அற்புதமான அமைப்பு மேசத்தில் இருக்கும். அடுத்து கடகத்தில் குரு உச்சமாகி அங்கே சூரியன் அமைந்து வரும்போது இது இரண்டாம் தர யோகமாக ஆன்மீக தீவின் ஆட்டம், தொண்டு செய்வது, மக்களுக்கு உண்டான க கஷ்டப்பட உதவி செய்வது போன்ற ஆன்மீக ரீதியான எண்ணங்களையும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஒரு நேர்மையான உண்டாக்கக்கூடிய அமைப்பை இந்த கடகத்தில் உள்ளது தரும். அடுத்து இது இதே இதில் அடுத்த படிநிலையாக வரக்கூடிய அமைப்பு என்று எதுவென்று பார்த்தோம் சிம்மம். சிம்மத்தில் குருவும் சூரியன் இணையும் போதும் இது ஒரு அற்புதமான அமைப்பு. இங்கே சூ சூரியனுக்கு மூலத்திரிகோணோடு சூரியனுக்கு மூலத்திரிகோணம் குருவுக்கு அதிநட்பு வீடாக வரும்போது மிக ஒரு அற்புதமான அமைப்பு. அவர்கள் இங்கிருந்து கும்ப அல்லது சூரியன் இணைவது அல்லது கும்பத்தில் இருந்து சூரிய சிவன் கும்பத்தில் குரு இருந்து சூரியன் சிம்மத்தில் இருக்கும்போது இதுவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக சிம்மம் வலுத்து சிம்மாதிபதி சுபத்துவப்படும் போது இங்கே மிக ஒரு உயரிய பதவியை கொடுக்கும். அடுத்த படிநிலையாக தனுசு, தனுசில் இருக்கும் தனுசில் இங்கே குரு பகவான் ஆட்சி பெற்று சூரியன் அதிநட்பு வீட்டில் இருக்கும் போதும் தனுசு இருக்கும் போதும் மிக ஒரு அற்புதமான அமைப்பாக ஒரு இங்கே இருந்து அவள் மிதுனத்தை பார்க்கும்போது அல்லது மிதுனத்தில் குரு இருந்து சூரியன் இங்கே இருக்கும்போது அல்லது சூரியன் மிதுனத்தில் இருந்து குரு தனுசை பார்க்கும்போது மிக ஒரு அற்புதமான யோகம். இது ஒரு நான்காம் தர யோகமாகவே பார்க்கலாம். அடுத்து ஐந்தாம் தர யோகமாக குருவுடைய ஆட்சி வீட்டில் இருந்து குரு அங்கே ஆட்சி பெற்று சூரியன் அங்கே இருந்து இருக்கும்போது இந்த அமைப்புள்ளவர்கள் வணிகம் செய்வது, வெளிநாட்டு பயணம், ஏன் அங்கே நீர் ராசியாகி நீர்க்கடல் செல்வது போன்ற அமைப்புகளை அதிகாரத்துவத்தை பிடிப்பது ஒரு அமைப்பை மிக சிறப்பாக வேலை செய்யும். இந்த சிவராஜ யோகம் என்பது மிக ஒரு சிறப்பு உத முதன்மை தரப்பக்கூடிய ஒரு யோகம். இது இந்த சிவராஜ யோகம் என்னோட அனுபவத்தை பார்த்து பெண்கள் ஜாதகத்தை விட ஆண்கள் ஜாதகம் மிக சிறப்பாக வேலை செய்கிறது. ஏனென்றால் இருவருமே ஆண் கிரகங்கள், சூரியனும் குருவும் ஆண் கிரகம். ஏன் இதை சிவராஜ யோகம் என்று சொல்கிறோம் என்றால் சிவனுடைய அம்சமாகிய சூரியனும் தட்சிணாமூர்த்தி அம்சமாகிய குருவும் இணையும் போது வரக்கூடிய இந்த யோகம் சிவராஜ யோகம் என்கிறோம். நன்றி, வணக்கம். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.